ஹாய் வணக்கம், நான் உங்கள் அஜித் ராஜா தேனி. இந்த வீடியோவை தள்ளி விடாதீங்க, கொஞ்சம் பாருங்கள், பார்த்துட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், தள்ளி விடாமல் பாருங்கள். இது ஒரு சிவ நிகழ்வு. ஒரு ருத்ராஜலிங்கம் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோலாம் போட்டிருப்பேன். நம்ம அண்ணாமலையார் கோயிலில் போய் கிரிவலம் வந்தோம். கிரிவலம் வரும்போது அந்த சொன்னாலே ஒரு உடம்பு சி சிலிர்க்குது. அண்ணாமலையாரே நந்தியூர் எடுத்து நம்ம கூட வந்தார். அந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தேன். இதெல்லாம் வந்து ஒரு மெய் மெய் சிலிர்க்க ஒரு இது. அவரே தருணம் பெற்று மாநாட்டில் வாதவூர் அடிகளால் அவர்கள் ஒரு தருணம் பெற்று, சிவாக்கர தேசியார் ஒரு தருணம் பெற்று, எல்லாம் தருணம் பெற்று அந்த ருத்ராஜலிங்கம் இப்போ எங்கே இருக்காருன்னா நம்ம தேனி மாவட்ட மக்களுக்கு அருள் பாலிக்க வந்திருக்கிறாரு. நம்ம சதுரகிரி அன்னதான சிவனடியார் மடத்தில் வந்து அருள் பாலிக்க வந்திருக்காரு. அது ஏன்னா உங்களுக்கு இந்த மக்கள், நம்ம மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எங்கெங்கேயோ போய் பார்த்துப்பீங்க, வர முடியும்னு நினைப்பீங்க. நாளைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு நாளைக்கு காலை ஒம்பது மணிக்கு நம்ம கடமலை கொண்டு பகுதி உப்புத்துறை வழியாக நம்ம மகாலிங்கூர் செல்ல பாதையில் வந்து உப்புத்துறை உப்புத்துறைக்கு உப்புத்துறை ஊருக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் எல்லாமே வந்தீங்கன்னா அங்கேருந்து நடராஜ பெருமான், அந்த ருத்ராஜலிங்கம் மற்றும் சிவ கைலாய வாத்தியம், நம்ம அடியார்கள் பெருமக்கள் எல்லாமே கலந்து கொண்டு ஊர் ஊர்வலமாக ஊர்வலமாக சென்று நம்ம மடத்துக்கு போகிறதுக்கு ஒரு தருணம் வந்து நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். அந்த விழாவில் நீ எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த சிவ விழாவுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு இன்புட்டு நல்லா இருப்பீங்க. வந்து பாருங்கள், உறுதியாக எல்லாம் வந்து கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த சதுரகிரியானே வந்து உங்களுக்கு அருள் பளிப்பார். அதை வந்து நீங்கள் பா நல்லா விழாவில் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். நீங்களே அந்த சிவலிங்கத்துக்கு உங்கள் கையாலேயே பூ போட்டு அர்ச்சனை பண்ணலாம். அப்படி ஒரு ஏற்பாடு நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். இந்த கண்டிஷனாக தள்ளி விடாதீங்க வீடியோவை. இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எத்தனையோ ஊர் எங்கெங்கேயும் பார்க்க முடியாமல் போகிறாங்க. அங்கே திருவண்ணாமலை போயிருக்காங்க, நானும் போக முடியாது அப்படின்னு நினச்சிருப்பாங்க. நினைக்காதவங்களாம் போய் சேர் ஷேர் பண்ணுங்கள், போய் சேரட்டும். வர நாளை கண்டினியூஸாக ஒரு எட்டு எட்டு மணிக்கெல்லாம் நீங்கள் உப்புத்துறைக்கு வந்துருங்க. உப்புத்துறை வந்து ஆஞ்சநேயர் கோயிலில் உட்காந்துருங்க. நாங்கள் உறுதி எல்லாமே அடியார் பெருமக்கள் எல்லாமே வந்துடுவோம். அந்த மாதிரி நம்ம வாத ஊரடிகள் வந்து ஆசீர்வாதம் பண்ணி பார்த்துருப்பீங்க, சிவாக்கர தசையர் ஆசீர்வாதம் பார்த்துருப்பீங்க, எல்லாமே நீங்களே பார்த்துருப்பீங்க. எம்பிட்டு கொண்டு போயிருக்காங்க, நம்மளும் போய் பார்க்கலையேன்னு நினச்சிருப்பீங்க. அது ஒன்றும் கவலை வேண்டாம். நீங்கள் வந்து அந்த நம்ம தேனி மாவட்டத்தில் மக்கள் பூராமே இப்போ தேனி மாவட்டத்தில் சதுரகிரி அன்னதான சிவனடியார் மடத்தில் நாளைக்கு புதன்கிழமை ஏழு இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாளைக்கு காலையில் காலை முதல் மாலை வரை
காலை முதல் மாலை வரை திருவாசகம் முற்றுதல்.
காலையில் எட்டு டு ஒம்பது எட்டு டு ஒம்பதரைக்கு ஊர்வலம். அதே மாதிரி வந்து அது முடிஞ்சோடனையும் திருவாசக முற்றுதல் நடக்குது. திருவாசக முற்றுதலும் நடக்குது. நம்ம இதில் மடத்தில் திருவாசக முற்றுதல் நடக்குது. அங்கே எல்லாருமே வந்து கலந்துக்குங்க.
அந்த திருவாசக மாநாட்டில் ஆசி வழங்கிய நடராஜர் பெருமானும் ருத்ராட்ச லிங்கத்துக்கும் எங்கள் அன்னதான திடலில் எல் எழுந்தருளி உள்ளார்கள்.
ஆமாம்
அவர்களுக்கு நாளை அன்றைய தினம் உங்கள் கையாலேயே பூ மாலை போட்டு அர்ச்சனை செய்யலாம்.
ஆமாம், நீங்களே பூவை நாங்கள் வச்சுருப்போம்.
ம்.
நீங்கள் பூ கொண்டு வர தேவையில்லை, பூ நாங்களே வச்சுருக்கோம்.
ம்.
நீங்களே அள்ளி போட்டு மலர்களை நீங்களே உங்கள் கையால் அள்ளி போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிங்கன்னா உங்கள் மனசு ரொம்ப ஒரு இது சாந்தமாக இருக்கும் நேற்று அன்றைக்கி.
எத்தனையோ பேர் சதுரகிரி மலைக்கு போனோம்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்கள் உடல்நிலை சூழ சூழல் காரணமாகவோ உங்களால் போக முடியாது அவ்வளோ தூரம் மலை ஏறி. அப்படி போக முடியாதவங்க அந்த சதுரகிரி பெருமானை எங்கள் அன்னதான திடலிலே நீங்கள் பார்த்துக்கிடலாம். உங்கள் கையாலே மலர் போட்டு அர்ச்சனை செஞ்சுக்கிடலாம். திருச்சிற்றம்பலம்.
பாருங்கள், இது உங்களுக்கு நம்ம மக்களுக்கு, நம்ம தேனி மாவட்ட மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, பயன்படுத்திக்கங்க. இந்த நீங்கள் பார்க்குறவங்களும் கொஞ்சம் ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் அனுப்புங்க. இது உங்களுக்கே தெரியும், சில பேர் வந்து போக முடியாத கோயிலுக்கு போக முடியல, நம்மளால் சூழ்நிலை முடியலன்னு நினைப்பாங்க. அந்த ருத்ராட்சலிங்கத்துக்குலாம் போயிருக்க வர முடியலன்னு நினைப்பீங்க. பார்த்துக்குங்க, வந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் பாருங்கள். அது உங்களுடைய சொல்லும் போதே எனக்கு உடம்பு எனக்கே சிலு சிலுக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். இதுக்கு ஒன்றும் இது ஒன்றும் இல்லை. நீ வந்து பா ஆசீர்பட்டு நல்லபடியாக நீங்கள் நல்லா இருக்கணும்ன்றக்க நான் சொல்கிறேன். இது ஒரு சிவ சேவை, அதனால் நம்ம சொல்கிறோம். சிவாய நம, திருச்சிற்றம்பலம். எல்லோரும் வந்து கலந்துக்கங்க.